எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லா செல்வங்களையும் பராசக்தி அபிராமி எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் நடப்பதற்கு ஒரே ஒரு சக்தி நமக்கு தேவை. ஒரு சக்தி, ஒரு பவர். அந்த பவர் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அதே துஷ்ட சக்தியாக இருந்தால் ஒரு விஷயத்தை நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. அதே நமக்கு இஷ்ட சக்தியாக இருந்தால் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். இப்போ உதாரணம், ஏதாவது ஒரு வார்த்தையை அம்மா சொன்னால் நமக்கு ரொம்ப கோபமாக இருக்கும், அப்பா சொன்னால் ஆறுதலாக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே ஒரு வார்த்தை அம்மா சொன்னால் சூப்பராக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் பிடிக்காது, அப்பா சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வார்த்தை ஒன்று தான், அது யாருக்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதே என்னென்னா, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சக்தி அந்த நேரத்தில் நம்மளை லைஃப்பை மாற்றி விட்டுரும். காலையில் பொழுது முடிஞ்சு எழுந்திருக்கிறோம், விடியுது. நிறைய பேரோட வாழ்க்கை விடியாமல் கூட போகும். என்னன்னு கேட்டால், நல்லா தான் சார் நினச்சேன், நல்லது தான் சார் நினச்சேன், நான் இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஈவினிங் சொல்லுவாங்க. நான் சாதாரணமாக தான் சார் இந்த ஃபோனில் பேசினேன், சாதாரணமாக தான் சார் இந்த எஸ்எம்எஸ் அனுப்பினேன், சாதாரணமாக தான் சார் நான் வந்து இந்த விஷயத்தை பார்த்தேன், சாதாரணமாக தான் சார் நான் நடந்தேன், இப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அப்போ நமக்கு சரின்னு பட்டது யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தவறுன்னு பட்டிருக்கு, அதனால் பிரச்சனை பெருசாக இருக்குது. அப்புறமா அவங்க தவறுன்னு பட்டதுனால நம்ம அதை திருப்பி யோசித்து பார்க்கும்போது செஞ்சிருக்கக்கூடாது, இது என் மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு நம்ம மனசே திருப்பி ஒரு ரவுண்டு நம்மள்கிட்ட சொல்லும். இது மாதிரி ஏன் நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகுது, நல்ல மனிதர்களை இழக்கிறோம், நமக்கு நடக்கிற ஏன் விஷயங்களுக்கு நாமே ஜபாத் வேற ஆகிறோம், பொறுப்பாகிறோம். ஆனால் எடுத்த உடனே அது நம்மளுக்கு தான் நாம் பொறுப்புன்னு நமக்கு தோணாது, எல்லாமே சரியாக பட்டிருக்கும், பிறகுதான் அது பொறுப்பாக இருக்கும். இது எப்படி? நாம் தான் ஒரே ஆள் தானே, நம்ம என்ன டபுள் கேரக்டராக நடிக்கிறோம்? நம்ம ஒரு படத்துலலாம் நடிக்கிற மாதிரி டபுள் ஆக்ஷன் அதெல்லாம் இல்லையே. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோம், கரெக்டாக இருக்குது. அதே இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல இன்னொரு நேரத்தில், அப்புறம் திருப்பி நமக்குள்ளே நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்படியே பல பிரச்சனைகளை சந்தித்து பல விஷயங்களை இழந்து நல்ல நேரத்தில் கை கூடுற நேரத்தில் வார்த்தையை விட்டு வகையாக சிக்கினவங்க எத்தனை பேர் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஆச்சுன்னே தெரியல சார், இனிமேல் இந்த பொழப்பே வேணாம். தொழிலை வெறுக்கிறவங்க உண்டு, குடும்பத்தை வெறுக்கிறவங்க உண்டு, தன்னை அனாதை போல் பாவித்து கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. இனிமே இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த உதவியுமே செய்யக்கூடாது, நான் இப்படி நினச்சி அதை செய்யலை அப்படின்னு நம்மளை நாமளே திட்டமிடுறதுன்னு கூட தெரியாமல் குழம்பி நிற்போம். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான், ஏதோ ஒரு சக்தி, கிரகத்துடைய தன்மை நம்மளை மாற்றுது. அப்படி எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால், எந்தெந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், எந்தெந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நாம் வாயை பொத்தின்னு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கணும். எந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நம்ம பேசுகிறதெல்லாம் ஓகே ஆகும், எந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் ஆப்போசிட் ஆகும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றங்கள் ஏற்படும். நல்லா கவனிங்க. அடுத்தது அதுக்கு என்ன பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. ஓடுற வரைக்கும் ஓடட்டும், முடியலையா அடுத்ததை பற்றி யோசிப்போம். ஆனால் ஓடுற போதே நம்ம முடியாதுங்கிற திங்கிங் வரவே கூடாது. இப்படி ஒரு எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த துளாராசிக்காரர்கள். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் சார், இல்லைங்க வேணாங்க வெளியில் வாங்க, இல்லை சார் ட்ரை பண்ணுவோம் சார், அவங்களெல்லாம் மாற்ற முடியாது சார், சார் ட்ரை பண்ணுறேன் சார், பார்ப்போம் சார். அப்போ வந்து தன்னுடைய பிடிவாத குணம்னு ஒன்று இருக்கும். அந்த பிடிவாத குணத்திற்கு பிறந்தவர்கள் தான் இந்த துளாராசிக்காரர்கள். அந்த பிடிவாத குணத்தை வச்சு அவங்க சக்ஸஸும் ஆயிடுவாங்க. அது ஆரம்பத்தில் யாருக்குமே தெரியாது, இவங்க எங்கெங்க சக்ஸஸ் ஆக போகிறாங்க அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ங்கிற வேர்டு பார்க்காம துளாராசியால் இருக்கவே முடியாது. அதனால தான் நிறைய மனுஷங்களை வந்து ஏற்றுக்க முடியாமல் மனுஷங்களை விரோதிச்சிக்க வேண்டிய கட்டாயம் துளாராசிக்கு ஏற்படும். அதில் ஒரு 6 நட்சத்திரக்காரங்களுக்கு சுத்தமாக ஒத்து போகாது துளாராசி. இதை தான் இன்றைக்கி பேச போகிறோம். 6 நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் நல்லா இருக்காது, 6 நட்சத்திரக்காரர்களோட பேசினாலும் நல்லா இருக்காது, 6 நட்சத்திரக்காரர்களோட கூட்டணி போட்டாலும் நல்லா இருக்காது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் பிஸ்தா. அதே ஒரு எந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதில் வந்து நமக்கு கொஞ்சம் சகாயப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 நட்சத்திரம் இருக்குது. எஸ், அது உங்கள் ஜென்ம நட்சத்திரங்கள் தான். சுவாதி நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். துளாராசிக்கு ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும்னா பெஸ்ட்டாக ஆரம்பித்து போயிட்டே இருங்க. உங்களுக்கு அவர்கள் பகையாளியும் கிடையாது, நண்பனும் கிடையாது, சமகாலத்தில் கொண்டு போயிடும். அதே உங்களுக்கு வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிற நட்சத்திரம் எதுங்கிறது நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஆனால் ஆகாத நட்சத்திரம் எதுங்கிறது இந்த பதிவில் இப்போ பேசுகிறோம். இப்போ முதல் 3 நட்சத்திரத்தை பற்றி பேச போகிறோம். கிருத்திகை. இந்த துளாராசிக்காரர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களோடு பழகும்போது பார்த்து பழகுங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய முகம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்கள நம்பி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யவே முடியாது. காலையில் ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேச்சு உங்களுக்கு அவங்க பேசுவாங்க. அப்போ ஆப்போசிட்டிங் ஆகிடும். துளாராசிக்காரர்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் ஆப்போசிட்டிங் ஆகும். உத்திர நட்சத்திரம் அவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு அவங்கள வெறுத்துட்டு தான் வெளியில் வரணும். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பிளான் போட்டு போவீங்க, அவங்க உங்களை பெரிய அளவில் இழுத்து விட்டுருவாங்க. கடன் மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. இதில் கிருத்திகை, சுத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. அப்புறமா அது காந்தி கணக்கு தான், கோவிந்தா ராமா அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் கொடுத்துட்டு ஏங்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. அடுத்து உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மண் மனை சம்பந்தமான விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள்ட்ட உதவி கேட்டீங்க அப்படின்னாலும் அதை செய்ய மாட்டாங்க. அவங்க உங்கள்கிட்ட உதவி கேட்டால் உங்களை இழுத்து விட்டு போயிடுவாங்க. கால விரயம் உங்களுக்கு ஏற்படும் உத்திராட நட்சத்திரத்தால். ஸோ கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. இவங்க உங்களுக்கு கால விரயத்தை ஏற்படுத்துவாங்க, உங்களுடைய தன்மையை சோதிச்சிருவாங்க. அவங்களுடைய ஃபேஸ் வெவ்வேறு விதமாக இருக்கும், உங்களால் அதை அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஏகாந்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, உங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஆட்டத்தில் எல்லாம் ஒப்பந்தம் வரைக்கும் போடுவாங்க, கடைசியில் உங்களை கட்டி விட்டுருவாங்க. ஏண்டா நம்ம இவங்களோட பழகுறோம்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் இதே பலன்தான். அதனால் அந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறத விட உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு 3 நட்சத்திரம், மொத்தம் 6 நட்சத்திரம் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அப்போ இன்னொரு 3 நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். செலவீனத்தை ஏற்படுத்திடும். பரணி, பூரம், பூராடம், இது கௌரவ செலவுன்னு சொல்லுவாங்க. இந்த 3 நட்சத்திரக்காரர்களோட பழகிறதும் உங்களுக்கு கௌரவ செலவாயிடும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களோட 3 நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது கௌரவ செலவாகும், பண விரயம். பரணிக்கார நட்சத்திரக்காரரோட பழகுனீங்கன்னா ஆர்கியூமெண்ட் வரும், இல்லைன்னா பண விரயமாகும். உங்கள் டைம் அவங்க இழுத்துப்பாங்க, அவங்களுக்கு அடிமையாக நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பூரா நட்சத்திரம் உங்களுடைய அடிமையே அவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக இருக்கீங்களோ பாசமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வெறுக்கவும் செய்யும். வெறுப்பை கொடுத்துருவாங்க, வெறுப்பை கக்கிடுவாங்க. ஆனால் நல்லவங்க வெறுப்பத்தை கக்குவாங்க. அதேமாரி பூராடம் அதே தான். ஏண்டா இந்த கையை, சில பேர் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் ஏண்டா இவன் கையை பிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி தான். ஏண்டா இந்த நட்சத்திரத்தில் போய் நான் ஒரு காரியத்தை ஆரம்பிச்சேனடா உருப்பிடுவானா அப்படின்னு நாமளே நம்ம திட்டிக்கணும். அந்த அந்த காரியம் சக்ஸஸ் ஆகாது. ஸோ அப்போ இந்த பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களோடு துளாராசிக்காரர்கள் பக்குவமாக பழகுங்க. காரியம் முடிஞ்சோடனே முடிச்சுட்டு வந்துருங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க.
நல்லவங்க தான், யாரும் கெட்டவங்க கிடையாது. ஆனால் உங்களோடு பழகும் பொழுது அவங்களுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் வச்சுக்கிங்க. இல்லைன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க உங்களால் முடியாது, மென்று முழுங்கி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இந்த 6 நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் பார்த்து செய்யுங்க, அது நமக்கு இடைஞ்சலை கொடுக்கும். அப்போ என்றைக்கு தான் செய்யலாம் அப்படின்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் சித்திரை, விசாகம், சுவாதி பெஸ்ட்டு உங்களுக்கு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பெஸ்ட்டாக நமக்கு நல்லா இருக்கலாங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசிக்கு இருக்கிற ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது. என்னென்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி 4வது வீட்டில் செவ்வாய் இப்போ உங்களுக்கு அமைகிறாரு, இருக்கிறாரு. 5வது வீட்டில் புதன், சுக்கிரன், ராகு சம்மந்தப்படுறாரு. ஸோ இந்த கிரகத்துடைய தன்மை என்ன ஆகுதுன்னா, பூர்வீக லாபங்கள் ஏற்பட போகுது, பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் இந்த விஷயங்களை செய்யாமல் இதை பற்றி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படும், உறவுகள் ஏற்படும், பூர்வீக புண்ணியத்தினால, அதாவது ஏதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் எதிர்பார்த்துருக்கீங்க, கோர்ட்டு கேஸ் எதிர்பார்த்துருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதை இந்த 6 நட்சத்திரத்தில் போய் இதை இறங்கிக்கிட்டு அதையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக பூமி லாபம் உண்டு, கண்டிப்பாக வருமானம் பெருகும், வசதி பெருகும், உங்கள் குடும்பத்தார் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் ஏற்படும், உங்கள் புத்திசாலித்தனம் உயரும். ஸோ இது ஒரு best time, not worst time இந்த துளாராசிக்கு. ஆனால் இந்த 6 நட்சத்திரத்தில் இது சம்மந்தமாக இறங்குனீங்கன்னா எதுவுமே நடக்காது. 6 நட்சத்திரக்காரர்களோட பேசும்போது பார்த்து பேசுங்க, காசை வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க. சில பேர்லாம் இடத்த வாங்கிக்கிட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இடம் தரேன் தரேன்னு ஏமாற்றிடுவான். அதனால் பார்த்துங்க, நல்லது நடக்கும். எந்த நட்சத்திரம் பெஸ்ட்டாக இருக்குங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.